Hi friends, welcome to Noor vlogs. So இது வந்து பக்ரீத்க்கு முன்னாடி எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். பக்ரீத்க்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு வந்து போயிட்டுருக்கோம். லலிதா ஜுவல்லரி வந்து சீட்டு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சீட்டு வந்து கட்டின பிறகு திருச்சியில் வந்து நக்கோடாவுக்கு வந்து நீங்கள் வந்திருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நாங்கள் அங்கே தான் வந்திருக்கோம். இங்கே வந்து சாரீஸ், ஸோ நெக்ஸ்ட்டு வந்து டாப்ஸு, சுடிதார் மெட்டீரியல்ஸ்லாம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நக்கோடாவில் வந்து காட்டன் சாரீஸ்லாம் வந்து நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரெடிமேடில் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெட்டீரியல் வந்து எல்லாமே வந்து நல்லாயிருக்கு பாருங்கள். சாரீ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அனார்கலி ட்ரெஸ் வரதுக்கு முன்னாடி இந்த மாதிரி காட்டன் மெட்டீரியல் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து கம்ஃபர்டபுளாக வந்து அனார்கலி ட்ரெஸ் இருக்கிறதுனால அது வாங்கி வந்து நம்ம வேர் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நக்கோடாவில் வந்து சாரீ எடுத்துகிட்டு இப்போ வந்து அன்லிமிட்டெடுக்கு வந்து வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே வந்து அசசரிஸ்லாம் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இயரிங்ஸ், அதுக்கப்புறம் காலேஜுக்கு போட்டு போகிற மாதிரி இந்த மாதிரி செயின்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜிம்கி மாடல்லேயே வந்து நிறையா டிசைன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ப்ரைஸ் வந்து இங்கேயும் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். த்ரீ செவன்ட்டி நைன் சம்திங் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் ரொம்ப நாள் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி வந்து நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே வந்து லெகின்ஸ்க்கு தனியாக வந்து டாப்ஸ் போடுற மாதிரி நிறையா டாப்ஸ் வந்து வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி யூஸ்க்கு வந்து காலேஜுக்கு நம்ம இல்லைனா வந்து நம்ம வீட்லேயே வேர் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். நக்கோடாலையும் வந்து ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நம்ம வந்து ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் வந்து வச்சு வேர் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். மெட்டீரியல் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் அன்லிமிட்டட்லேயும் வந்து நம்ம ட்ரெஸ் எடுத்தாக்கா வாஷிங் மிஷினில் வந்து நம்ம வாஷ் பண்ணாலும் கூட ட்ரெஸ்ஸோட மெட்டீரியல் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து முதல்ல மெகா மார்ட்னு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அன்லிமிட்டட் வந்து மாற்றிருக்காங்க. இது வந்து லெகின்ஸ் பேண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து லெகின்ஸ் பேண்ட்லாம் கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ட்ரெஸ் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு வந்து ஆஃபரில் வாங்கினாக்கா நம்ம வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு வந்து ட்ரெஸ் எடுத்துக்கலாம். ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து என்னுடைய ட்ரெஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கை ப்ளூ கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து பாப்பாவோட dress friends. Sandal colour pant வந்து எல்லா டாப்ஸ்க்கும் வந்து நம்ம மேட்ச் பண்ணி போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பியூர் காட்டன் நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த டாப்ஸ் வந்து டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இது வந்து பாப்பா வந்து எடுத்திருக்கா. காலேஜுக்கு வந்து வேர் பண்ணிட்டு போகலாம். இது ஒரு சுடிதார் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பேண்ட்டு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. ப்ரௌன் கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தனியாக பேண்ட் வந்து எடுத்தது பியூர் காட்டன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் ஒயிட் ஒன்று பிளாக் ஒன்று வந்து எடுத்தாக்க நம்ம வந்து எல்லா ட்ரெஸ்க்கும் வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். பக்ரீத்க்கு முதல் நாள் வந்து ஷாப்பிங்லாம் முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டே வந்து ஸோ இந்த ஆட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் குர்பானி வந்து கொடுக்க போகிறோம்.
பக்ரீத்.
ஸோ பங்கு போட்டு வந்து கொடுத்துடலாம். இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி தான் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.